அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. உங்க எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். இனி வரப்போகிற தேர்தல் காலத்தில் நிறைய பிரசார மீட்டிங் நடக்கும். அதில் வந்து 4 கட்சிகள் சார்பாக மிக முக்கியமான 4 கட்சிகள், எதிர்கட்சியான எஸ்ஜேபி, மொட்டு கட்சியான பொதுஜன பெரமுன, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, தேசிய மக்கள் சக்தி, கிட்டத்தட்ட ஒரு 5-6 கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமான கட்சிகளுடைய கூட்டங்கள் டெய்லி நடக்கும். சில நேரம் இந்த 5 கட்சிகளின் கூட்டங்களும் வந்து ஒரே நாளில் நடக்கும். அப்போ நம்ம அதில் ஒவ்வொரு கட்சி மீட்டிங்லேயே வந்து என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத தெரியணும். அப்படின்னா நாங்கள் சில நேரங்களில் எந்த கட்சியை எடுத்து எது வந்து ஹைலைட் ஆயிருக்கோ, நல்லா பேசுகிறாங்களோ, நிறைய டீப்பாக பேசுகிறாங்களோ அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து கொடுப்போம். ஏன்னா நீங்கள் எல்லா கட்சி மீட்டிங்க்கும் நீங்கள் போக போகிறது கிடையாது, அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறதும் இல்லை, மெனக்கெட்டு உட்காந்து பார்க்க போகிறதும் இல்லை. ஸோ இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது, நாங்கள் உங்களுக்கு வழங்க வேண்டியது, அவ்வளோதான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நாம சொல்லியிருந்தோம், நேற்று கடவத்தையில், கம்பா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கடவத்தையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு கூட்டம் நடந்துச்சு. எக்வ ஜெயகமு அப்படின்ட்டு, அதாவது நாம் ஒன்றிணைந்து வெல்வோம் அப்படிங்கிற ஒரு துணிப்பொருளை அந்த கூட்டம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆயிரம் மக்கள் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. எப்பயுமே ஐக்கிய தேசிய கட்சி அப்படின்னும் பொழுது இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, பரம்பரை பரம்பரையா இருப்பாங்க இல்லையா, ஒரு 20, 30, 40 வருஷமாக அவங்க வந்து அடிச்சாலும் சரி பிடிச்சாலும் சரி நாங்கள் ஓட் போடுறது யூஎன்பி தான் அப்படிங்கிற ஆட்கள் இருப்பாங்க. அதாவது ஃபேமிலியில இருக்கக்கூடிய பழைய ஆட்கள் வந்து யூஎன்பி காரர்களா இருப்பாங்க. நீங்க விசாரிச்சு பாருங்க, உங்க வீட்டில் உள்ள தாத்தா பாட்டி இல்லைன்னா வந்து கொஞ்சம் பழைய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, முதியோர்கள், அவங்க நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னா அவங்களுக்கு நாட்டுல நடக்கிறது எதுவுமே தெரியாது, நாங்க யூஎன்பி தாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் நேற்று வந்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மீட்டிங்க்கு நிறைய பேர் வந்தாங்க, வயதானவர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் நேற்று சொன்ன மாதிரி பொதுஜன பெரமுன கட்சி மஹிந்தனுடைய சகாக்களான மஹிந்தானந்த அலுத்கமகே பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், அமைச்சரான பிரசன்ன ரணதுங்க அவர்கள் வந்து இருந்தாங்க. தற்பொழுதைய மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர, அதுக்கப்புறம் ஹரின் பெர்னாண்டோ அவர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன் அவர்கள், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அகில விராஜ் காரியவசம் அவர்கள் கொஞ்சம் பேர் வந்து நேற்று இருந்தாங்க. அதில் ஜனாதிபதி அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு வழங்கப்பட்டது. அதெல்லாம் நாங்கள் நேற்றும் பார்த்தோம். நான் இன்னைக்கு இப்போ காணொலி உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ எக்கச்சக்கமான மக்கள் வந்திருந்தாங்க. இதில் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஒரு எம்பி, பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தோழரான மஹிந்தானந்த, அண்மையில மஹிந்தானந்த அலுத்கமகே மொட்டு கட்சி சார்பில் நடந்த கூட்டங்களை பெருசா கலந்துக்கல. இப்ப ரோஹித் அபேகுணவர்தன களுத்துறையில வந்து ஒரு கூட்டம் நடத்தினார் இல்லையா, அவர் வந்து அந்த கூட்டம் நடத்தும் பொழுது நிறைய பேர் வந்திருந்தாங்க, மஹிந்தானந்த வந்து அங்க வரல. ஸோ மஹிந்தானந்த அவர்கள் முழுக்க முழுக்க ரணில் கூடயே சேர்ந்துக்கிட்டாரா அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய டவுட்டா இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா மஹிந்தானந்த அவர்கள் ரணில முன்னாடி வச்சுட்டு என்னதான் சொல்லியிருப்பாரு, இவங்களுக்கு சார்பா பேசியிருப்பாரா அவங்களுக்கு சார்பா பேசியிருப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய டவுட் ஒன்று இருக்கும். அதுலதான் நம்ம பார்க்க போறோம் என்ன அப்படின்னு சுருக்கமா பார்த்துடலாம். மஹிந்தானந்த அவர்கள் ஸ்டார்டிங்ல சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க ஜனாதிபதி அவர்களே, நீங்க வரலாறுலையும் காணாத ஒரு கூட்டம் இங்க வந்திருக்கு. அது ஏன் வந்திருக்குன்னா நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, மாப்பிள்ளை இவர் தான் சட்டை போட்டிருக்கிற சட்டை என்னோடது அப்படிங்கிற மாதிரி தான் இதுல மஹிந்தானந்த அவர்கள் பேசினது.
உங்களுக்காக இவ்வளோ ஆட்கள் இங்க வந்திருக்காங்க அப்படின்னா அது உங்களுக்காக மட்டும் கிடையாது. என்னன்னா இந்த கூட்டத்துல பொதுஜன பெரமுன கட்சியை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஆட்களும் இருக்காங்க, ஐக்கிய தேசிய கட்சி ஆட்களும் இருக்காங்க. இப்படி எல்லா சைட்ல இருந்து ஆட்கள் இங்க வந்திருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்த சொன்னாரு.
අපි කවදාවත් ඉතිහාසයේ මෙවැනි වේදිකාවක් දැකලා නැහැ. මේ වේදිකාව බලන්න. මේ වේදිකාවේ ඉන්නවා ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ නියෝජනය කරමින් මැති ඇමතිවරු 30කට වැඩි පිරිසක් මේ වේදිකාවේ ඉන්නවා. මේ වේදිකාවේ ඉන්නවා ශ්‍රී ලංකා මහජන පක්ෂය නියෝජනය කරමින් නියෝජිතයන් මේ වේදිකාවේ ඉන්නවා. මේ වේදිකාවේ ඉන්නවා ශ්‍රී ලංකා වතුකම්කරු කොංග්‍රසය නියෝජනය කරමින් නියෝජිතයෝ මේ වේදිකාවේ ඉන්නවා. මේ වේදිකාවේ ඉන්නවා වමේ දේශපාලන පක්ෂ ගණනාවක් නියෝජනය කරමින් මහජන නියෝජිතයන් මේ වේදිකාවේ ඉන්නවා. මේ වේදිකාවේ එක්සත් ජාතික පක්ෂය මේ වේදිකාවේ ඉන්නවා.
ஜனாதிபதி அவர்களே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இன்னைக்கு எல்லா கட்சியில இருந்தும் ஆட்கள் இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மக்கள் ஏன் வந்திருக்காங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் அந்த நாடு வந்து அதல பாதாளத்துல வங்குரோத்து நிலைமையில இருக்கும் பொழுது சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, எரிபொருள் கிடையாது, எதுவுமே கிடையாத டைம்ல எதுவுமே சொல்லாம நீங்க வந்து நான் பாரம் எடுக்கிறேன்னு சொன்னீங்க இல்லையா நாட்டை, அந்த ஒரு இதுக்காக தான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து இங்க கூடுதலாக உங்களுக்காக உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பாராட்டியும் பேசியிருந்தாரு.
ගරු ජනාධිපතිතුමනි, ඔබතුමා දන්නවා ඔබතුමාට මෙවැනි වේදිකාවක් තැනිලා නෑ ඉතිහාසයේ කවදාවත්. මේ වේදිකාවට අපි නැග්ගේ, මේ වේදිකාවට අපි ආවේ වෙන මොකුත් හින්දා නෙවෙයි. සියලු දෙනා රට දාලා යන වෙලාවේ, මිනිස්සුන්ට කන්න නැතුව පෝලිං වල වැටෙන වෙලාවේ මේ අභියෝගය බාර ගන්න කෙනෙක් හිටියේ නෑ. ඒ අභියෝගය බාර අරගෙන අද මේ රටේ මිනිස්සුන්ට ජීවත් වෙන්න රටක් හදලා දුන්න නිසායි මේ වේදිකාව තැනුනේ කියන එක ඔබතුමාට කියන්න ඕනේ ජනාධිපති.
ஜனாதிபதி அவர்களே, நீங்க இந்த சவாலை வந்து முகம் கொடுக்கும் பொழுது, நீங்க அதை ஏற்கும் பொழுது எங்க கிட்ட எந்த விதமான அக்ரிமெண்ட்டையோ ஒப்பந்தத்தையோ நீங்க போடல. நீங்க ஓகே நான் பண்றேன்னு சொன்னீங்க. நீங்க பிரதமராக பதவி எடுத்தீங்க இல்லையா ஃபர்ஸ்ட் மஹிந்த அவர்கள் போனதுக்கு அப்புறம், அப்ப அந்த நாட்டினுடைய மக்கள் எப்படி இருந்தாங்கன்னு யோசிச்சு பாத்தீங்களா? கரண்ட் இல்ல, ஒரு நாளைக்கு பல மணி நேரம் கரண்ட் கட் பண்ணுவாங்க, தண்ணி பிரச்சனை, எரிபொருள் பிரச்சனை, சாப்பாட்டு பிரச்சனை, அதாவது மத்திய வங்கியில ஒரு சதம் காசு இருக்கல, அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க எடுத்தீங்க அப்படின்னும்.
වහන්සේ මේ අභියෝගය බාර ගන්නකොට තමුන්නාන්සේ අපිට කොන්දේසි දැම්මේ නෑ. ඔබතුමා අගමැතිකම බාර ගන්නකොට මිනිස්සු කන්න නැතුව පාරේ වැටිලා තෙල් ටික නෑ, විදුලිය නෑ, ගෑස් ටික නෑ, මහා බැංකුවේ පිච්චියක් නෑ.
கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு முன்னாடி நீங்க வந்து பிரதமராக பதவியேற்கும் பொழுது எந்த விதமான ஒப்பந்தமும் நீங்க போடல. நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாளாக நின்று நீங்க அதே மாதிரி ஜனாதிபதியாகவும் நீங்க பதவி எடுத்தீங்க ஜனாதிபதி அவர்களே அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
තමුන්නාන්සේ ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමා ඉදිරියේ දිවුරුම් දෙනකොට තමුන්නාන්සේ කොන්දේසි දැම්මේ නෑ. තමුන්නාන්සේ අගමැතිකම ටික කාලයක් බාර අරගෙන තමුන්නාන්සේ ජනාධිපති ධුරේ වගකීම බාරගත්තා.
நீங்க ஜனாதிபதியாக வந்து பதவி எடுக்கும் பொழுதோ, அன்னைக்கு பிரதமராக நீங்க பதவி எடுக்கும் பொழுதோ, பொதுஜன பெரமுன கட்சி ஆட்கள் எம்பிமார்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு தந்திருந்தாங்க. அந்த ஒத்துழைப்புக்குள்ள கூட நீங்க நான் வந்து பதவி எடுக்கிறேன், நீங்க இது இது எங்களுக்கு பண்ணணும், நீங்க இது இது எனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒப்பந்தங்களும் நீங்க கட்சி கூட நீங்க போடவும் இல்லை. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம், இந்த நாட்டை நான் திரும்ப கட்டி எழுப்புவேன் அப்படின்னு நீங்க சொன்னது மட்டும்தான் அப்படின்னும்.
ජනාධිපතිකම බාර ගන්නකොට ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ ඔබතුමාට සහයෝගය දෙන්න තීරණය කරා. ජනාධිපතිතුමනි, ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණට සහයෝගය දෙන්න තීරණය කරනකොට ඔබතුමා ජනාධිපතිකම බාර ගන්නකොට ඔබතුමා අගමැති බාර ගන්නකම බාර ගන්නකොට ඔබතුමා කොන්දේසි දැම්මේ නෑ.
நீங்க போட்ட ஒரே ஒரு ஒப்பந்தம், நீங்க போட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, யாருமே பசியில இருக்கக்கூடாது, இந்த நாட்டை கட்டி எழுப்பணும், யாருமே பசியில இருந்து சாகக்கூடாது நம்ம நாட்டுடைய மக்கள், அது மட்டும்தான் எனக்கு வேணும். அப்படி எடுக்கணும்னா நான் வந்து எடுக்கிறேன், அப்படி நடக்கணும்னா நான் அந்த பதவி எடுக்கிறேன்னு தான் நீங்க எடுத்தீங்க ஜனாதிபதி அவர்களேன்னு சொல்லியிருந்தாரு.
ඔබතුමාගේ තිබුණ එකම කොන්දේසිය රට ගොඩනගන කොන්දේසිය, රට හදන කොන්දේසිය, මිනිස්සු බඩගින්නේ තියන්නේ නැතුව මැරිලා වැටෙන එක නවත්තන කොන්දේසිය තමයි ඔබතුමා තිබ්බේ ජනාධිපතිතුමනි.
அப்படி நீங்க வந்து எந்த வித இதுவுமே இல்லாம நீங்க இந்த நாட்டை வந்து முன்னாடி எடுத்திருந்தீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் தான், 5 வருஷம் வந்து தந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னும்.
නිසා කොන්දේසි විරහිතව අභියෝග බාරගත් ඔබතුමාට ඉදිරි වසර පහත් මේ රට ගෙනියන්න කොන්දේසි විරහිතව සහාය දෙන්න ඕනේ කියන ස්ථාවරේ අපි ඉන්නේ ජනාධිපතිතුමනි.
நாட்டை கட்டி எழுப்புறதை பத்தி சஜித்தும் பேசிட்டு இருக்காரு, அனுரையும் பேசிட்டு இருக்காரு. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த நாட்டுல வந்து கட்சிகள் இருக்கும் தான், ஆட்சி செய்யறதுக்கு முதல்ல நாடு இருக்கணுமே, முதல்ல நாடு இருந்தா இல்லையா வந்து ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி கண்டவங்க கண்டவ மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. நீங்க பேசிட்டே இருங்க, ஆனா ஒரே ஒரு தகுதி உங்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
කතා කරනවා. මේ රට ගොඩනගන්න සජිත් ප්‍රේමදාස මහත්තයා කතා කරනවා. මේ රට ගොඩනගන්න අනුර කුමාර දිසානායක මහත්තයා කතා කරනවා. ජනාධිපතිතුමනි, මේ රටේ මිනිස්සු, මේ රටේ පොඩි මිනිහට ඒක තේරිලා මේ රටේ මිනිස්සු තීරණය කරලා ඉවරයි. මේ වෙලාවේ වෙන මොකුත් නෙවෙයි, අපිට දේශපාලනය කරන්න පක්ෂ තියෙන්න ඕනේ. හැබැයි පක්ෂ තියෙන්න දේශපාලනය කරන්න රට තියෙන්න ඕනේ. රට එකට, රට එකට නම් එහෙමනම් රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා විතරයි මේ අභියෝගය බාර ගන්න කෙනා පුළුවන්.
இந்த கூட்டங்கள் மட்டும் இல்ல, இனி வரப்போற அரசியல் கூட்டங்களும் எக்கச்சக்கமான மக்கள் கலந்துக்க தான் போறாங்க. மக்கள் போடுற ஒரே ஒரு ஒப்பந்தம், இந்த நாட்டுல அடுத்த தலைமுறையினர் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அது மட்டும் தான் அவங்களுக்கு வேணும். அவங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது வந்து அடுத்த தலைமுறையினரை கரெக்டான ஒரு வழியில கொண்டு போறதுக்கு இந்த மாதிரியான கூட்டங்கள் அமையும், நீங்கள் அதை செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி பேசினாரு.
ඒ නිසා ජනාධිපතිතුමනි, අපි ඔබතුමාට කියන්නේ මේ විතරක් නෙවෙයි, මේ විතරක් නෙවෙයි, මේ දේශපාලන වේදිකාව විතරක් නෙවෙයි, මේිට එහා ගිය පුළුල් වේදිකාවක් ඉදිරියේ ඔබතුමා වෙනුවෙන් තැනෙනවා. ඒ වේදිකාවට මේ රටේ සියලු බලවේග එක්කව් වෙනවා. ඒ සියලු බලවේග එක්කව් වෙන්නේ වෙන මොකුත් එක කොන්දේසියක් නෙවෙයි. අපේ රටේ දරුවන්ට ජීවත් වෙන්න රටක් හදලා දෙන්න කියන කොන්දේසිය විතරයි ජනාධිපති.
நாங்க உங்கள்கிட்ட சொல்றது, நீங்க அந்த 2 வருஷம் நீங்க எடுத்து இந்த நாட்டை வந்து நீங்க ரன் பண்ணீங்க, இந்த நீங்க வந்து அதை வெற்றிகரமாக நீங்க முடிச்சீங்க. அதைத்தானே ஜனாதிபதி அவர்களே நாங்க உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறோம் அப்படின்னும்.
ඒ නිසා අපි ඔබතුමාගෙන් නැවත නැවතත් අපි ඉල්ලා සිටින්නේ මේ අභියෝගය බාර ගන්න. ඔබතුමා මේ වසර දෙකක කෙටි කාලය තුල මේ අභියෝගය සාර්ථකව ඉටු කරා.
மக்களே, தாய்மார்களே, ஒரு விஷயத்தை நீங்க மறந்துடக்கூடாது. 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாடு எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்ததுன்னு கொஞ்சம் பின்னோக்கி திரும்பி பாருங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வந்து கரண்ட்டை வெட்டுவாங்க. குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்காக புத்தகங்களும் இருக்கல. அப்படி புத்தகங்களை வச்சு படிக்கிற அளவுக்கு வந்து குப்பி லாம்பு வச்சு படிக்கிறதுக்கும் அதாவது வந்து மண்ணெண்ணெய் கிடையாது, சமைக்கிறதுக்கு கேஸும் கிடையாது. ஏன்னா கிராமத்துல மாதிரி நகரத்துல வந்து விறகடுப்புல சமைக்கவும் முடியாது. பசங்களை ஸ்கூலுக்கு விட போகணும்னா பெட்ரோல் அடிக்கிறதுக்கு பெட்ரோலும் கிடையாது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு இதுல நாம வந்து இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னும்.
කරන්න එපා. අවුරුදු දෙකකට කලින් අපි කොහෙද හිටියේ කියලා. එක දවසේ පැය 16ක් අපි ලයිට් කැපුවා. අපේ දරුවන්ට පාඩම් කරන්න පොතපත පාඩම් කරගන්න බෑ. කුප්පි ලාම්පුවෙන් පාඩම් කරන්න භූමි තෙල් ටික නෑ. අපේ දරුවට ඉස්කෝලේ යන්න පාඩම් කරන්න අපට පොතපත බලන්න අපට විදුලිය තිබ්බේ නෑ. අපේ ගෙදර අම්මට උයන්න ගෑස් ටික නෑ. නාගරික ලෝකේ දරලිප නෑ. අද නගරේ දරලිප් වල උයන්න බෑ. අපට ගෑස් එක ලියාගන්න ගෑස් එක තිබ්බේ නෑ. අපේ දරුවා ත්‍රිවිල් එකේ ගිහිල්ලා ඉස්කෝලේට ගෙනියන්න තෙල් ටික ගහගන්න තෙල් ටික නෑ. දවස් 4ක් තෙල් පොලිමේ.
பசங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அடுப்புல வந்து பானையை வச்சாலும் அரிசி கிடையாது. ஏன்னா அரிசி எவ்வளவுக்கு போச்சு, கிட்டத்தட்ட 300-400 ரூபா வரைக்கும் அரிசி ஒரு கிலோ போச்சு அந்த டைம்ல. இதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா? அந்த நிலைமை வந்து திரும்ப வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு மஹிந்தானந்த அலுத்கமகே ஷார்ப்பா ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு.
ආදරණීය අම්මේ තාත්තේ, දරුවට බත් ටික උයලා දෙන්න හාල් ටික ලිපේ තියෙනකොට හාල් කිලෝ එක 300ට ගියා. ඒ හාල් ටික උයලා එළවලුවක් දාන්න එළවලුකුත් එක්ක බත් ටික කන්න දෙන්න යනකොට කැරට් කිලෝ එක 2000ට ගියා. අමතක කරන්න එපා මේ යුගය.
அது மாத்திரமா எல்லா பொருட்களுடைய விலையும் வந்து அதிகரிச்சு போயிருந்தது. அரச உத்தியோகத்தர்களது ஓவர் டைம் அந்த சேலரியும் வந்து வெட்டினாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாத நிலைமையில வந்து நம்ம நாட்டு மக்கள் இருந்தாங்க அப்படின்னும். சுற்றுலா வரக்கூடிய பயணிகள், சுற்றுலா பயணிகளும் நம்ம நாட்டில் இல்லை. நம்ம நாட்டில் உள்ள பெரிய பெரிய ஹோட்டல், நட்சத்திர ஹோட்டல்கள்லாம் காலியாக இருந்தது. அந்த அளவுக்கு நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து சரிஞ்சு விழுந்த டைம்ல தான் ஜனாதிபதி அவர்கள் வந்து பாரம் எடுத்தாரு. அதை நீங்க மறந்துட்டீங்களா இந்த இடத்துல அப்படின்னு அவர் ஞாபகப்படுத்தியிருந்தாரு.
ඒ විතරක් නෙවෙයි, සියලු අත්‍යවශ්‍ය භාණ්ඩවල මිල ඉහළ ගියා. රාජ්‍ය සේවකයෙක්ගේ ඕටි කැපුවා. මිනිස්සුන්ට ජීවත් වෙන්න බැරි දරුණු ආර්ථික අර්බුදයකට අපි මුහුණ දුන්නා.
මං ඊයේ දවසේ හිටියේ මාතර, මං ඊයේ දවසේ හිටියේ වෙරළේ රැස්වීමකට ගිහිල්ලා වෙරළ තීරයම පිරීලා ආය මුහුදේ වතුර පේන්නේ නැති ගහනට විදේශිකයෝ. එදා එක සුද්දෙක් ලංකාවේ නෑ, එක විදේශිකයෙක් ලංකාවේ නෑ. හෝටල් වල කාමර වේලිලා අපේ මිනිස්සුන්ට තැබිලි ගෙඩිය විකුණ ගන්න, බුලත් ටික විකුණ ගන්න මාතර වෙරළේ ජීවත් වෙන්න ක්‍රමයක් නෑ. අද සංචාරක ව්‍යාපාරය පිරීලා මහනුවර දලනා මාලිගාවට ගියාම මාලිගාව විදේශිකයන්ගෙන් පිරීලා. මහනුවර හෝටලයක කාමරයක් නෑ ජනාධිපතිතුමනි. දකුණේ හෝටලයක කාමරයක් නෑ. එන විදේශිකයන්ට දෙන්න කාමර නෑ. ඒ විශ්වාසය ගොඩ නැගුවේ ඔබතුමා. ඒ වටපිටාව හැදුවේ ඔබතුමා. ඒ නිසා ආදරණීය අම්මේ තාත්තේ.
ஸோ இதுதான் மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் பேசியிருந்தாரு. அவர் பேசினது அப்படியே நான் அந்த முன்னாடி உள்ள துண்டை மட்டும் கட் பண்ணிட்டு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி தான் ஹரீன் அவர்களும் பேசினாரு. இதே மாதிரி தான் ருவான் விஜயவர்தன் அவர்களும் பேசினாரு. ஸோ இது நேற்று நடந்த ஒரு விஷயம். இதே மாதிரி பொதுஜன பெரமுன கட்சி, அதுக்கப்புறம் வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து ஜப்பான்ல பேசின விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறதாக இருக்கும். வேணும்னா கீழே வந்து டைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்ன நினைக்கிறீங்க? மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்கள் முழுக்க முழுக்க சந்திரமுகியா மாறின மாதிரி முழுக்க முழுக்க ரணில் பக்கம் மாறிட்டாரா அப்படிங்கிறது தெரியாது. கீழே கமெண்ட் பண்ணுங்க.